அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பொற்பாத கமலங்களில் நிழலை எமக்கு வழங்கும், பொற்பாத கமலங்களில் நிழலை எமக்கு வழங்கும் பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். கற்பூர ஆழியில் எம் கவலை அனைத்தும் பொசுங்கும். கற்பூர ஆழியில் எம் கவலை அனைத்தும் பொசுங்கும். காருண்யா உன்னால் எமது மனச்சுமைகள் இறங்கும். காருண்யா உன்னால் எமது மனச்சுமைகள் இறங்கும், மனச்சுமைகள் இறங்கும். பொற்பாத கமலங்களில் நிழலை எமக்கு வழங்கும் பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். அற்புதங்கள் பல நிகழ்த்தி அறதர்மத்தை பரப்பும். அற்புதங்கள் பல நிகழ்த்தி அறதர்மத்தை பரப்பும். அன்னதான பிரபு உந்தனால் குவியும் சீரும் சிறப்பும். அன்னதான பிரபு உந்தனால் குவியும் சீரும் சிறப்பும். அற்புதங்கள் பல நிகழ்த்தி அறதர்மத்தை பரப்பும். அன்னதான பிரபு உந்தனால் குவியும் சீரும் சிறப்பும். நற்பணிகள் ஆற்றுவோரின் இதயங்களை நிரப்பும். நற்பணிகள் ஆற்றுவோரின் இதயங்களை நிரப்பும். நாயகனே உனக்கு நன்றி கூறும் அடியர் தரப்பும். நாயகனே உனக்கு நன்றி கூறும் அடியர் தரப்பும். பொற்பாத கமலங்களில் நிழலை எமக்கு வழங்கும் பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். சற்குருவாய் சபரிமலை மீதினில் வீற்றிருந்து, சற்குருவாய் சபரிமலை மீதினில் வீற்றிருந்து சரணாகதி தந்தெமக்கு படைப்பாய் அருள் விருந்து. சரணாகதி தந்தெமக்கு படைப்பாய் அருள் விருந்து. அற்பரெல்லாம் திருந்த உந்தன் திருநீரே மருந்து. அற்பரெல்லாம் திருந்த உந்தன் திருநீரே மருந்து. அன்புடன் யாம் தருமமுதை ஐயப்பா நீ அருந்து. அன்புடன் யாம் தருமமுதை ஐயப்பா நீ அருந்து.
ஐயப்பா நீ அருந்து. பொற்பாத கமலங்களில் நிழலை எமக்கு வழங்கும் பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். கற்பூர ஆழியில் எம் கவலை அனைத்தும் பொசுங்கும். கற்பூர ஆழியில் எம் கவலை அனைத்தும் பொசுங்கும். காருண்யா உன்னால் எமது மனச்சுமைகள் இறங்கும். காருண்யா உன்னால் எமது மனச்சுமைகள் இறங்கும். பொற்பாத கமலங்களில் நிழலை எமக்கு வழங்கும் பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். பொன்னம்பல வாசனே உன் பெருமை எங்கும் முழங்கும். நன்றி, வணக்கம்.